வாழ்க வளமுடன். மனிதனுக்கு எப்பேற்பட்ட அறிவு இருக்கிறது என்றால், முற்காலத்தையும் உணர்ந்து தற்காலத்தையும் கணித்து சூழ்நிலையை செம்மைப்படுத்த முடியும். இவ்வாறு செயல்படுவதால் என்ன விளைவு ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். முக்காலத்தையும் இணைத்து ஆராய்ந்து நோக்கி திட்டமிட்டு செயல்படுத்தும் ஆறாவது அறிவை மனிதன் பெற்றிருக்கிறான். ஆனாலும் மனிதன் துன்பத்திலேயே உழல்வது ஏன் என்று பார்க்கும் பொழுது, மனிதனிடம் ஒரு குறை இருக்கிறது. அது என்னவென்றால், மனிதன் தன் ஆற்றலை பற்றி அறிந்து கொள்ளவில்லை. ஏன் மனித வாழ்க்கையில் துன்பம் இருக்கிறது என்றால், மனிதன் மனிதனை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ளவில்லை. தன் பெருமையை, மதிப்பை மனிதனே அறிந்து கொள்ளவில்லை. அதனால் எண்ணம், சொல், செயல் இவைகளை தவறாக உபயோகித்து விளைவாக துன்பம் அனுபவிக்கிறான். இந்த உலகில் உள்ள அவ்வளவு துன்பங்களையும் பார்த்தீர்களேயானால், மனிதனால் மனிதருக்கு கற்பனையாலே ஏற்படுத்தப்பட்டதுதான். ஆகவே மனிதனுக்கு என்ன வேண்டும்? அறிவின் விளக்கம் வேண்டும். மற்றவர்க்கு தீங்கு செய்யாது தான் வாழும் உயர்ந்த வாழ்க்கை விஞ்ஞானம் வேண்டும். விஞ்ஞானம் இயற்கையை அறியத் தொடங்கி எத்தனையோ அற்புதங்கள் எல்லாம் செய்து வருகிறது. ஒவ்வொரு நாளும் விஞ்ஞானிகளால் கிடைத்த அறிவை, திறமையை நாம் எல்லோரும் அனுபவித்து வருகிறோம். ஆனால் இது என்ன? யாருக்காக இந்த விஞ்ஞானம்? மனித நலனுக்காக. ஆனால் மனிதனை மனிதன் மதித்து நடத்தும் அளவுக்கு உள்ள வாழ்க்கை விஞ்ஞானத்தை இதுவரை யாரும் கண்டுபிடிக்கவில்லை. கண்டுபிடிக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் எல்லோருக்கும் வர வேண்டும். அதற்கு தேவையான அறிவு அமைப்பு மனிதனிடம் உள்ளது அப்படின்னு சொல்லி மனிதனுடைய குறை என்ன என்று சுவாமிஜி அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார். வாழ்க வளமுடன்.